ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இது பெயர் வந்து நத்தை. இது நான் வாய்க்கால்லேருந்து எடுத்துக்கிட்டு வந்தேன். அது கையில் இருக்கிறப்ப அந்த ஓடு வந்து மூடி இருந்தது. இப்போ பாருங்கள், அதோட கண் தெரியும். அதுக்கு கண் ரெண்டு கண் இருக்குது. ஆக்டோபஸ் மாதிரி அதோட கை வந்து அப்படியே விளையாடுற மாதிரி அப்படியே நீந்திக்கிட்டு இருக்குது. அது அதோட சதையெல்லாம் பாருங்கள் எப்படி வெளியே வெளியாக்குதுன்னு. இது வந்து ஆமைக்கு சொல்லுவாங்கள்ல, தன்னோட ஐந்து பொறிகளையும் அடக்கி ஓட்டினுள் காத்து கொள்ளும்னு, அது வந்து இதுக்கும் சொல்லலாம்னு நினைக்கிறேன். அது பாருங்களேன், அது தண்ணியோட அலை மாதிரி அது எப்படி பண்ணுது பாருங்களேன். அது அந்த கை நீ அந்த நீளமாக ரெண்டு இது இருக்குல்ல, அது வந்து மூடுறப்ப உள்ளார போய் அதோட கண்ணை வந்து அப்படியே வட்டமாக சுற்றிக்குது. அந்த ரெண்டு மூக்கு மாதிரி ரெண்டு இப்படி இருக்கு பாருங்க, அது எப்படி நவருது பாருங்க. அது அது என்ன பண்ணுது பாருங்களேன், நீங்களே பாருங்களேன். அது என்னன்னு எனக்கு எப்படி சொல்கிறதுனே தெரியலை. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் வந்து யதார்த்தமாக போனேன், அங்கே கிடந்துச்சு வாய்க்காலில், எடுத்துக்கிட்டு வந்தேன். என் கை அது எடுக்கிறப்ப வந்து மூடி தான் இருந்தது. ஆனால் என் கைக்கு வந்ததுக்கு பிறகு தான் அது இப்படியெல்லாம் பண்ணுனது. அது இது மாதிரி பண்ணதுனால நான் பயந்துட்டு போட்டுடுவோனோ என்ன நினச்சி பண்ணுனுச்சுன்னு தெரியலை. அதை பாருங்கள், அது எப்படி பண்ணுதுன்னு. என்னோடய பிள்ளைங்கள்ட்ட வந்து காட்டினேன். பார்த்துட்டு ஐ அம்மா அது கண்ணை வரேன்ட்டு அது ஒவ்வொரு உறுப்பையும் பார்த்து செய்தி சொல்லிக்கிட்டு இருந்துச்சுங்க. அது பின்னாடி வந்து அந்த ஓடு வந்து ஒரு மூலையில் தான் லேசாக ஒட்டிக்கிட்டு இருக்குது. ஃபுல்லாக அப்படியே ரிமூவ் பண்ணிவிட்டு அது எப்படி அதுலேருந்து அது எப்படியெல்லாம் அதோட உள்ளே இருந்து ஃபுல்லாக அது வெளியில் தட்டி எடுக்கிறப்ப வந்து சின்னதாக தான் இருக்கும் உடச்சி எடுத்தோம்னா. ஆனால் அது அதுவாக அதோட சுயரூபத்தை வெளியில் காட்டுறப்ப தான் தெரியுது அது இப்படியெல்லாம் இருக்குங்கிறதே. இதெல்லாம் கண்டிப்பாக நானே வந்து இதெல்லாம் இப்படியெல்லாம் பார்த்ததே கிடையாது இது நாள் வரலையும். நீங்களும் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி தான் நினச்சி நானும் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அதை பாருங்கள், அது எப்படி பண்ணுதுன்னு பாருங்கள். நான் வந்து உள்ளாரையெல்லாம் அமுக்கி பார்த்தேன், அது ஆனால் போகலை.
போகலை. அந்த சதையை தொட்டேன் லாஸ்ட்டாக அப்படி இப்படி தொடுவேன். அப்போ வந்து அது உள்ளார போகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் போகலை, முழுசாக உள்ளார போகலை. வெளியில் வெளியில் தான் அது வந்தது தவிர அது உள்ளார போகவே இல்லை. கொஞ்சம் கூட பயப்படவே இல்லை. சில நத்தைங்கள்லாம் வந்து வாய்க்காலில் இழஞ்சிக்கிட்டு போயிட்டுருக்கும். நம்ம போய் பார்த்தோம்னா பார்த்துட்டு டக்குன்னு மூடிக்கிட்டு உருண்டுட்டு ஓடிடும். ஆனால் இதை பாருங்க, கையில் இருந்துக்கிட்டு எவ்வளோ சேட்டை பண்ணுதுன்னு பாருங்கள். அந்த தொடுறல்ல, தொடுறப்ப தான் அது வந்து உள்ளார போனதை நான் முழுமையாக போகலை உள்ளார. அதுக்கப்புறம் வெளியில் வந்து வெளியில் காட்டிக்கிட்டு வெளியில் வந்து காட்டுனுச்சு பாருங்கள். அது உள்ளாரையே போகவே இல்லை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த இருக்கா. ஆனால் அதுலேருந்து வந்துடும், பார்த்துக்கிட்டே இருங்க, அதுலேருந்து வந்துடும். அது வந்து ஒரு ஜெல்லு மாதிரி இருந்துச்சு. கையிலலாம் அந்த தண்ணி வழிஞ்சி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அது அந்த சதையை லைட்டாக அப்படி இது மாதிரி தொடுறப்ப தான் அது போகலை பாருங்களேன். எவ்வளவோ அதை நான் தொந்தரவு கொடுத்து அது வந்து தோ போகவே இல்லை. அது மீண்டும் அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு தான் பார்த்துச்சு தவிர அது உள்ளார போகவே இல்லை பாருங்களேன். காலையிலேயே யதார்த்தமாக போனோம் வாய்க்காவுக்கு. தண்ணி கிடந்தது நிறைய பார்த்தேன். ஒ ஒரே ஒரு நத்தை மட்டும் நான் கை கழுவுனேன். அந்த பக்கம் அங்கனக்குள்ளே கடந்தது எடுத்துக்கிட்டு வந்தேன். சரி கையில் கொண்டு எடுத்து கொண்டு வந்து போடுவோமேன்ட்டு அது போட்டால் என்னோடய பையன் வந்து அதை வச்சு இது விளையாண்டுக்கிட்டு இருப்பான், உருட்டி விட்டு பால் மாதிரி. அது பாருங்கள், அதை மூடுறதுக்கு பிறகும் அதை வந்து வெளியே தான் வர வெளியில் தான் வர்றதுக்கு பார்க்குதே தவிர அது உள்ள போகல. அது கண்ணை பாருங்கள், அது குறு குறுன்னு அது கண்ணை பார்த்துக்கிட்டு பார்க்குது பாருங்கள், அது எப்படி இருக்குன்னு. அந்த கண்ணு காட்டுறத பாருங்கள் எங்கள் பாப்பா. அது அங்கே பாருங்கள், வெளியே வர்றதை பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக வெளியில் வர்றதை பா பார்க்கலாம். எவ் கொஞ்சம் மூடி இருந்ததா இப்போ விலகி இருக்குது பாருங்கள். அது வந்து எவ்வளோ தூரம் விலகி இருக்குது பாருங்கள். அது ஒரு ஒரு அதை பாருங்கள் பாருங்கள், கவனமாக பார்த்துக்கிட்டு இருங்க. அங்கே பாருங்கள், அது எப்படி அதுக்குள்ளேருந்து வெளியில் வர்றதுங்கிறத நல்லா பாருங்கள். இது போலலாம் நானாக பார்த்ததே கிடையாது. அதனால தான் எனக்கு ஒரு ஆச்சரியமாக போயிட்டு. ஆமாம், அது ரெண்டு கண்ணையும் பாருங்களேன். அந்த கண், அதுக்கு பிறகு ரெண்டு காம்பு மாதிரி இப்படி நீளமாக இருக்குல்ல, வால் மாதிரி அது இருக்குது. அது என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. ஆக்டோபஸ்குள்ள மாதிரி. அதுக்கு முன்னாடி ஒன்று ரெண்டு அது மாதிரி இருக்குது பாருங்களேன். ஆனால் அது குட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது என்னன்னு அதுவும் எனக்கு தெரியலை. அது அசைச்சிக்கிட்டு எப்படி ஒ ஒளி வெளியில் வருது பாருங்க முழுமையாக.
அது வந்து எப்படின்னா இப்படி இப்போ வந்து கடல் அலை மாதிரி இப்படி ஒரு மாதிரி சுழற்றப்ப தான் ஆசையாக இருக்குது. அங்கே பாருங்கள், அது எப்படி பண்ணுதுன்ட்டு.